ஒவ்வொரு கிராமத்துல ஒவ்வொரு வைத்தியர் இருப்பாங்க. அப்படியாப்பட்ட ஒரு வைத்தியர் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஒரு வைத்தியர் மட்டும் கிடையாது, இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை. இந்த குழந்தையின்மைக்குமே அவர் மருந்து தராருங்களா? இதுவரையும் பார்த்தீங்கன்னா 10,000க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இவரால் பயனடைஞ்சிருக்காருங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு.
எல்லாரும் காப்பாத்தினாரு. இப்போ அவரெல்லாம் வயசாகி போச்சு, உங்களுக்கு போய் தர முடியல.
பாம்பு யார் கடிச்சதோ கடிக்கலையோ, யார் போனாலும் கருவழா கடிச்சது செத்துருவாங்க.
ம்
5000 ரூபா கொடுக்கணும். 3000 ரூபா கொடுத்தா தான் அவனை காப்பாற்றுவோன்னாரு. 3000 ரூபா அவனால் கொடுக்க முடியல. 300 ரூபா கொடுத்து காலில் விழுந்தான். 3000 ரூபா கொடுத்தா தான் சொல்லிட்டாரு. அங்கேயே அவர் வாசல்லையே செத்துட்டான். ஒரு சிலர் கூட வருவாங்க, அந்த கடிச்சவங்க கூட.
ம்
அவங்க வந்து லூஸ்தனமான வார்த்தைகளை விடுவாங்க. அப்படிப்பட்டவங்களை விரட்டி அடிப்பேன் நான். ஒரு ஆளுக்கு பாம்பு கருவடா கடிச்சிட்டு நான் வைத்தியம் பண்ணிங்கிறேன் சார், இவன் சாவறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஓ, கூட வந்தவங்க கேட்குறாங்க.
கூட வரந்தால ஒருத்தன் கேட்குறான், வாலிபமானவன், அவன் படிச்சுவான், இடியட், செருப்பு பிஞ்சு போடும் போடான்னு. பாம்பு கடிச்சிட்டு ஒருத்தர் ஏறக்குறைய 12 மணி நேரம் கூட சாகாத இருந்திருக்கிறார். விஷம் இருந்தாக்கா அப்புறம் ஹார்ட்டு பிரெயின் எல்லாம் அட்டாக் வரும். அதனால தான் பாம்பு கடிச்சவங்களுக்கு யாரும் தொல்லை கொடுக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. மருந்து என்னமோ அவ்வளோதான். அது பயங்கரமான பவர் உடைய மருந்து. அதை கொடுத்ததும் இவன் அந்த வெத்தலையை முழுங்கும்போது அடிச்சிக்குது. மருந்தே வரைக்கும் டைரெக்டாக போயிருந்தாக்கா ஒன்றும் கிடையாது. அது மண்ணு சாப்பிட்டான்னா ஒன்றுமே இல்லை, அவன் உயிர் காப்பாற்றப்படுறது தான். நான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணாத யாருக்குமே மருந்து கொடுக்க மாட்டேன். டெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு சில மருந்துங்க நான் வச்சுங்கிறோம்.
ஹாய் ஹலோ white horse நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். என்னதான் உலகம் நவீன யுகமா மாறினாலுமே கிராமத்து பகுதிகளை இன்னுமே மண்வாசம் மாறாம தான் இருக்குங்க. அப்படி ஒரு அருமையான ஒரு கிராமத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்குங்க பார்த்தீங்கன்னா, நிறைய படத்துலலாம் காட்டுவாங்க, இந்த ஊர் மக்களுக்கு பாம்பு கடிச்சிருச்சு, விஷ பூச்சிகள் கடிச்சிருக்கு, அந்த மாதிரி ஆட்களுக்கு மருந்து கொடுக்கறதுக்காகவே ஒவ்வொரு கிராமத்துல ஒவ்வொரு வைத்தியர் இருப்பாங்க. அப்படியாப்பட்ட ஒரு வைத்தியர் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஒரு வைத்தியர் மட்டும் கிடையாது, ஒரு ஆசிரியர், ஒரு பள்ளியில ஆசிரியராக இருந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லைஃப்பை அந்த ஊர் மக்களுக்காக சேவையாற்றணும்னு சொல்லிட்டு இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள்கள் தேள் கடியிலால் அவதிப்படும் பொழுதும் பாம்பு கடியினால் அவதிப்படும் பொழுதும் அவங்களுக்கு வந்து மருந்துகள் வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை. இந்த குழந்தையின்மைக்குமே அவர் மருந்து தராருங்களா? இதுவரையும் பார்த்தீங்கன்னா 10,000க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இவரால் பயனடைஞ்சிருக்காருங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஒரு உயர்ந்த மனிதரை தான் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். வாங்க.
வழி நெடுக்க அவரோட பேரை சொல்லி கேட்டுட்டு வரு, மரியானந்தம் அவர்களோட வீடு தெரியுமான்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் இருக்கக்கூட கேட்கும்போது எல்லாருமே ஓ தெரியுமே.
எல்லாரும் காப்பாத்தினாரு.
ஆ
இப்போ அவரெல்லாம் வயசாகி போச்சு, உங்களுக்கு போய் தர முடியல, அவரால் முடியல.
ஆ
ஆனால் நாங்கள் எல்லாம் படிச்சவங்க.
படித்தவங்களாம் அவரை வந்து கொஞ்சம் டாக்டர்லாம் கொஞ்சம் அவரை வந்து கொஞ்சம் இடையில லாக் பண்ணி அவரால் எத்தனையோ 1000 பேர் போயிச்சிருப்பாங்க.
அவரை லாக் பண்ணிட்டாங்க. ராஜ டாக்டர் அவரும் ஒரு டாக்டர் செய்யூர் ராஜ டாக்டரா மரண வாதரா, இவங்க ரெண்டு பேரும் நாட்டு doctor.
1000 பேர் போயிடுச்சு.
okay sir, okay sir, thank you sir. இது மட்டும் இல்லைங்க, இந்த யுகத்தில் பார்த்தீங்கன்னா பணத்துக்காக இயங்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில் 1 ரூபா பணம் வாங்காம இலவச மருத்துவம் பார்த்து 10,000க்கும் மேற்பட்டவருடைய உயிர்களை காப்பாற்றியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை வரத்துக்கான அந்த மூலிகையை வந்திருக்காரு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஸ்பெஷலாக அது என்ன மூலிகைன்னு சொல்லிட்டு முதல் முறையாக நம்ம கிட்ட சொல்ல போறாரு. நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இது மூலயமா பல பேர் பயனடையலாம். வாங்க. பார்க்கறதுக்கு இங்கேயே ரொம்ப அவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்க. அவரோட வீடே ரொம்ப செழிப்பாக இயற்கை மூலிகைகள் நிறைஞ்சிருக்கு. அப்பா இங்கே தான் உட்காந்துட்டு இருக்காரு. வாங்க அவர்கிட்ட நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கங்க.
ஐயா, உங்களை பத்தி கேள்விப்பட்டோம் நாங்க.
அப்படிங்களா?
நீங்க 10,000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு பாம்பு கடிக்கு மருந்து கொடுத்துருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
அது மட்டும் இல்லாம குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கும் மருந்து கொடுத்துருக்கீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
உண்மைதான். ஆமாங்க,
அதை பத்தி சுவாரஸ்யமா பல விஷயங்கள் உங்ககிட்ட தேடி தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கோம் ஐயா.
ரொம்ப சந்தோஷம். அல்லது நான் தயாராக இருக்கேன்.
இப்போ சென்னையிலேருந்து வந்து உங்ககிட்ட பல மருந்துகளை பற்றி கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கலாம் தான் வந்தோம். வந்து எங்களுக்கு வந்து அழகான ஒரு இயற்கையான பசுமையான இந்த இடத்தெல்லாம் சுற்றி காட்டிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த பாம்பு கடியை பற்றி பேசணும்னா இந்த இடத்துக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு கிணத்துக்கிட்ட எங்களை கூப்பிட்டு வந்திருக்கீங்க. வாங்க போயிட்டு நிறைய விஷயங்களை பற்றி பேசி தெரிஞ்சுப்போம். மருந்துகள் கூடத்தை பற்றி எங்களுக்கு சொல்லிக் கொடுங்களேன்.
ஆ சரிங்க, நான் சொல்லித்தரேங்க, சொல்லித்தரேங்க.
இது வந்து நாட்டு மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் சென்னையிலேருந்து உங்களை தேடி வந்திருக்கோம்.
ரொம்ப நன்றிங்க, சந்தோஷம்.
வாங்க வாங்க. என்னதான் இன்னைக்கு நாகரிகம் வளர்ந்து கொண்டே போனாலும் கிராமப்புற மக்களுக்கு வந்து இன்னும் மருத்துவர் அந்த படத்துலலாம் காட்டுற மாதிரி ஒரு விவசாய நிலத்துல ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருப்பார். திடீர்னு அவர் பாம்பு கடிச்சிருக்கும், தூக்குங்கய்யா வைத்தியர் வீட்டுக்கு அப்படின்னு வருவாங்க. அந்த மாதிரி பல சம்பவங்கள் படங்களில் பார்த்துருக்குமே தவிர நேரில் கேள்விப்பட்டதில்லை. வர வழியிலலாம் நிறைய பேர் உங்களை பற்றி கேட்கும்பொழுது இந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய பக்கத்து ஊர் மக்கள்லாம் கேட்கும்பொழுது அவரா அவர் வீடு அங்கே தான் இருக்குது, ஒரு 10,000க்கும் மேற்பட்டவர்களுக்கு வந்து விஷக்கடிக்கு மருந்துகள் கொடுத்துருக்காருன்னு சொல்லியிருக்காங்க.
உண்மைதாங்க அது.
எப்பவுமே ஆசிரியர் பணியே ஒரு உயர்ந்த பணியாக பார்க்கப்படுது. அதுவுமே தலைமை ஆசிரியராக இருந்திருக்கீங்க, சொல்லவே தேவையில்லை. ஆசிரியர் பணியை அறப்பணி, அதற்கே தன்னை அர்ப்பணின்னு வாழ்ந்திருக்கீங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மருத்துவம்ன்றதை எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க முதல்ல?
எங்கள் பாட்டி மார்கரேட்டுன்னு ஒருத்தர் இருந்தாங்க.
ம்.
அவங்க எங்கள் அம்மாவுக்கு அம்மா. அவங்க திண்டிவனத்தை சேர்ந்தவங்க. அவங்க எங்கே கற்றுக்கின்னு வந்து வைத்தியம் பண்ணாங்களா எனக்கு தெரியாதுங்க. ஏன்னாட்டா எனக்கு பாட்டி அவங்க. அவங்க அந்த வைத்தியம் அவங்க தான் செஞ்சுன்னு இருந்தாங்க. அதை பின்பற்றி எங்கள் அம்மா செய்தாங்க. அத்தை எங்கள் பாட்டி இறந்துட்ட பிற்பாடு எங்கள் அம்மா செய்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஆண்ட நான் கற்றுக்கின்னு தாங்க, வேறு யாருன்ட்டும் கற்றுக்கல. அவங்களாண்ட கற்றுக்கின்னு அந்த மருந்துகள்லாம் நானே தயார் பண்ணி கொடுக்குறதாங்க. எளிமையான மருந்து தான், நாட்டு மருந்து, ஒன்றும் பெரிய பயங்கரமான மருந்து இல்லை. ஆனால் அதில் சுயநலம் பார்க்காம நேர்மையாக செய்யணும். சுயநலம் அதில் இருக்கக்கூடாது, அதுதான் முக்கியமானது.
கூடாது,
நான் என்னை பொறுத்த வரைக்கும் வைத்தியத்தில் சுயநலம் இருக்கக்கூடாது. காசுக்காக தன்னை அர்ப்பணிக்கிறது வைத்தியமே இல்லை, கிடையாது.
கிடையாது
ஒரு வைத்தியர்னு சொன்னாக்கா பிற உயிரை காப்பாற்றுறது தான் முக்கியமாக இருக்கணுமே தவிர அவங்களாண்ட இருக்கிற பணத்தை பறிக்கிறது முக்கியமாக இருக்கிறதுன்னா அவன் வைத்தியனே இல்லை.
கிடையாது.
அப்படிப்பட்டவனுக்கு மனசாட்சி இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதை மாதிரி நானும் சில சம்பவத்தை பார்த்துட்டேன். என்ன ஒரு டாக்டர், என் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான், கிறிஸ்தவர் தான். அவர் எவ்வளோ கும்பிட்டு அது என்னண்டா அப்படி தாஜா பண்ணி அந்த மருந்தை கற்றுக்கினார்.
ஓ, மருந்துகளை பற்றி கற்றுக் கொடுத்துருக்கீங்க.
அந்த மருந்தை அந்த விஷக்கடி மருந்தை கற்றுக்கினார். கற்றுக்கின்னு பாம்பு யார் கடிச்சதோ கடிக்கலையோ, யார் போனாலும் கருவிழா கடிச்சது செத்துருவாங்க, 5000 ரூபா கொடுக்கணும்.
ம். என்னென்ன
கருவிழான்றது தான் வைப்பர், ரசல் வைப்பர், வைப்பர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
வைஃபர் கேள்விப்பட்டிருக்கோம்.
அதாங்க வைப்பருக்கு தான் கருவிழான்னு பேர். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாம்புகளில் நல்ல பாம்பு விஷம்னு நினைக்கிறோமே தவிர அதை மாதிரி 8 பங்கு அதிகமான விஷம் உடையது அந்த வைப்பர்.
ம். Viper snake.
ரொம்ப கடுமையாக விஷக்கடியில் கடுமையான விஷம் உடையது அந்த கருவிழா. ஆங்கிலத்தில் அதை வைப்பர்னு சொல்லுவாங்க. அந்த நான் சொல்லி கொடுத்ததை வச்சு அவர் நிறைய மிஸ்யூஸ் பண்ணார்.
ம்.
அதனால தான் நான் யாருக்கும் அதை சொல்லிக் கொடுக்குறதுக்கு பயந்துட்டேன். ஒரு டாக்டரு, நான் கேட்டேன், அந்த டாக்டரை நேராக பார்த்து கேட்டேன். அவர் பேர் சொல்லக்கூடாது, சொன்னால் அது அசிங்கம் அவருக்கு, அவர் செத்துட்டார். நீங்கள் ஒரு கேத்தலிக் கிறிஸ்டின், இயேசுநாதர் பிறர் தன்னை போல் பிறர் நேசிக்கணும்னு தான் சொல்லி கொடுத்தாரே தவிர பணம் சம்பாதிக்கிறத பெருசாக அவர் சொல்லிக் கொடுக்கல. அதை பின்பற்ற நீ தன்னை போல் பிறர் நேசிக்கிறது இல்லாத ஒரு ஷெட்யூல் ட்ரைப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அவனை பாம்பு கடிச்சிடுச்சு, 3000 ரூபா கொடுத்தா தான் எனக்கு அவனை காப்பாற்றுவோன்னாரு.
ம். உங்ககிட்ட இருந்து மருத்துவத்தை கற்றுக்கிட்டு போய் அதை வியாபாரமாக பயன்படுத்தியிருக்காரு.
கற்றுக்குன்னு வியாபாரமாக பயன்படுத்தினார். 3000 ரூபாய் அவனால் கொடுக்க முடியல. 300 ரூபா கொடுத்து காலில் விழுந்தான். 3000 ரூபா கொடுத்தா தான் சொல்லிட்டாரு. அங்கேயே அவர் வாசல்லையே செத்துட்டான். செய்யூர் கடத்தூரில் இருக்கக்கூடிய அந்த கடைக்காரங்க, அங்கே இருக்கிற வசதியானவங்க எல்லாரும் ஒரு குரூப்பாக சேர்ந்து பணக்கட்டுங்களை எடுத்துன்னு வந்து, இந்தாடா அவன் உயிரை குடுறா, பணத்துக்கு தானடா இந்த உயிரை சாவடிச்ச, நீ எல்லாம் ஒரு கிறிஸ்துவன்னு சொல்லும்போது வெக்கமாக இருக்குதுடான்னு சொல்லி காரிமிச்சாங்க. இதெல்லாம் எங்கள் மனசாட்சியை குத்துச்சு. நான் சொல்லி கொடுத்த மருந்தை பயன்படுத்தி தான் அவர். அதனால தான் நான் இப்போ சொல்லிக் கொடுக்குறதுன்னா பயப்படுறது காரணம், இந்த மாதிரி மிஸ்யூஸ் வரக்கூடாது. சேவை மனப்பான்மை மட்டும்தான் இருக்கணும். அதுலேருந்து இப்போல்லாம் யாருன்னா சொல்லிக் கொடுக்கணும்னா சத்தியம் வாங்கிடுவாங்க அவங்க கையில். அது கூட யாருன்னால புள்ள மேலே சத்தியம் கேட்பேன். கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் அவன் புள்ள மேலே சத்தியம் பண்ணு, சொல்லித்தரேன். அதை மாதிரி சொன்ன பிற்பாடு அந்த இது அடிச்சு. இது மாதிரி சேவை மனப்பான்மை தான் முக்கியமானது, தியாக மனப்பான்மை முக்கியமானது. நான் பாம்பு கடிக்கெல்லாம் நேரம் காலம் எதுவும் கிடையாது. ராத்திரி 12 மணிக்கும் வருவாங்க, பகல் 12க்கும் வருவாங்க, எந்நேரத்துக்கு ஒன்றாலும் வருவாங்க. நம்ம எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவங்களுக்கு உதவி செய்யணும். ஒரு தடவை எனக்கு பயங்கரமான ஜுரம், முடியாத நேரம், ரொம்ப சீரியஸாக இருக்கிறேன்.
உங்களுக்கு உடம்பு முடியாத நேரம்,
டாக்டரெல்லாம் கொண்டு போய் என் மனைவியெல்லாம் வைத்தியம் பண்ணி, என் மனைவி ஹெட்மிஸ்ட்ரஸ் தான், அவங்க கொண்டு வந்து வைத்தியம் பண்ணி வீட்டில் கடத்தி வச்சுக்கிறாங்க. அது மே மாதம் உள்ளன் போர்வை போத்தி இருக்குது எனக்கு, அது மேலே இன்னொரு போர்வை போத்திக்குது, உதறுது நல்லூர் ஜுரம். அந்த நேரத்தில் ஒருத்தர் பாம்பு கடிச்சிட்டு வந்துட்டாங்க. வாத்தியார் ரொம்ப சீரியஸாக இருக்கிறாரு, முடியாதுன்னாங்க. வேண்டியதில்லை வர சொல்லுன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு, இல்லைங்க பரவாயில்லைங்க, நாங்கள் எங்கன்னா பார்த்துக்குறோம், இல்லை இல்லை என்னால் முடிஞ்சது நான் செய்து தான் தீருவேன் அப்படின்னு அந்த நிலையில் கூட நான் அவங்களுக்கு செஞ்சு அவங்க உயிரையும் காப்பாற்றிட்டு என் உயிரையும் காப்பாற்றிக்கணும். அந்த சேவை செய்யும்பொழுது நம்ம கடவுளுடைய கிஃப்ட் நிச்சயமாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேங்க.
கண்டிப்பாக சார், உங்களுக்கு இப்போ எத்தனை வயசு இருக்கும் சார்?
82 முடிஞ்சு 83 தொடக்கங்க.
இத்தனை வருட மருத்துவம் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த பாம்பு கடியில் வந்து பல பேரை காப்பாற்றிருக்கீங்க. உங்களால் மறக்க முடியாத சம்பவம்னு எதனா இருக்குதுங்களா? என்னால் மறக்கவே முடியாது, இந்த ஊர்லேருந்து ஒருத்தர் வந்தார் இந்த மாதிரி நேரத்தில் பாம்பு கடிச்சு, அந்த மாதிரி ஏதாவது சம்பவம்?
வராங்க, வைத்தியம் பண்ணுறோம், காப்பாற்றுறோம், அவ்வளோதானே தவிர ஒரு சிலர் கூட வருவாங்க, அந்த கடிச்சவங்க கூட அவங்க வந்து லூஸ்தனமான வார்த்தைகளை விடுவாங்க.
ம்
அப்படிப்பட்டவங்களை விரட்டி அடிப்பேன் நான். விரட்டி ஏன் அடிக்கிறோன்னாக்கா அவங்க செய்கிறதால அவங்க உயிருக்கு ஆபத்து வருது, வேறு காரணம் கிடையாது. அவங்கள விரட்டுறதால எனக்கு லாபமும் கிடையாது, எனக்கு அது தொழிலும் கிடையாது.
ம்
ஆனால் வரவன் சும்மா அமைதியாக பார்த்துருந்தாக்கா பிரச்சனை கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு உண்மையாகவே நடந்தது இது. ஒரு ஆளுக்கு பாம்பு கருவடா கடிச்சிட்டு நான் வைத்தியம் பண்ணிங்கிறேன். சார் இவன் சாவறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஓ, கூட வந்தவங்க கேட்குறாங்க,
கூட வந்தாலும் ஒருத்தன் கேட்குறான், வாலிபமானவன், அவன் படிச்சுவான், இடியட், செருப்பு பிஞ்சு போடும் போடான். நான் செருப்பால் அடிக்க வராருன்னு தான் சொன்னானே தவிர இவனுக்கு ஏன் சொன்னாங்க அதை சொல்லலை அவன்.
எதுக்கு சொன்னாங்க
அப்புறம் என்ன கேட்டவங்களுக்கு சொன்னதும் அடிக்காதே எங்கே விட்டீங்கன்னு தான் கேட்டாங்க. அப்புறம் இது மாதிரி சேவை செய்யும்போது தேவையில்லாதவங்க முடியாதவங்க காழ்ப்புணர்ச்சியாலையும் செய்வாங்க, முட்டாள்தனத்தாலையும் இந்த டார்ச்சர்லாம் கொடுப்பாங்க, தொல்லைங்க கொடுப்பாங்க.
ம்.
அதெல்லாம் சமாளித்து தான் சேவை செய்யணும். அதான் என் கருத்துங்க.
ஸோ பொதுவாக பாம்பு கடிச்சா எத்தனை மணி நேரத்தில் விஷம் பருவம், எத்தனை மணி நேரத்தில் அவங்க உடனடியாக முதலுதவி செய்யணும்?
பாம்பு கடிச்சிட்டு ஒருத்தர் ஏறக்குறைய 12 மணி நேரம் கூட சாகாத இருந்திருக்கிறார்.
12 மணி நேரத்துக்கு.
12 மணி நேரத்துக்கு பாம்பு கடிச்சது அவருக்கு தெரியாது, அவர் அதிர்ச்சி அடையலை, அதான் ரீசன்னு.
ஓ,
ஆனால் சாதாரணமாக பாம்பு ஆன்னாங்கன்னா இப்போ நான் அதை உதறணும் இல்லைங்களா, இப்போ எனக்கு டென்ஷனில் பல்ஸ் ஏறிட்டுருக்கோம்.
பல்ஸ் ஏறுதுன்னா விஷம் ஏறிடும். விஷம் ஏறுனாக்கா அப்புறம் ஹார்ட்டு, பிரெயின் எல்லாம் அட்டாக் வரும். அதனால தான் பாம்பு கடிச்சவங்களுக்கு யாரும் தொல்லை கொடுக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. டாக்டருங்களாண்ட போனீங்கன்னா கூட நீங்கள் சைலண்ட்டாக இருங்க, அவங்க கிட்ட வராதிங்க, அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்கள தொல்லை வேணான்னு சொல்கிறது டாக்டருடைய சுயநலமோ அவங்களுடைய அறியாமையோ கிடையவே கிடையாது, ஆணவமும் கிடையாது.
டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்கள
ஆனால் அது என்னை பொறுத்த வரைக்கும் அது நியாயமான காரணம். ஏன்னாட்டா அப்புறம் நல்லான பேர் அவங்க எப்படின்னா போகிறாங்க. அந்த மாதிரி வைத்தியத்தில் ஒரு சீக்ரெட் கீப்பப் பண்ணணும், அமைதி கீப்பப் பண்ணணும், மரியாதை காப்பாற்றப்படணும். அது மாதிரி இருந்தாக்கா நிச்சயமாக காப்பாற்றலாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபெயிலியர் ஆகலை. ஒரே ஒரு பையன் செத்தான், எனக்கு ஞாபகம் இருக்குது. இடைநாட்டு பையன்தான் அவன். அந்த முதலியார் குப்பம் அந்த வாலிபான பையன்தான். பாம்பு கடிச்சிட்டு மருந்து கொடுத்தான். மருந்து கொடுத்து அவனை இது பண்ணாக்கா மருந்தை நாங்கள் வெத்தலில் வச்சு மடித்து கொடுக்குறேன். அதை மொண்டு சாப்பிட சொல்லி தான் நாங்கள் கொடுக்குறோம். அப்படி மெழுகுனா என்ன ஆகுங்க?
அப்படியே போய் நின்றுடும் அது.
வண்டி. அதுக்கு பிற்பாடு அந்த மாதிரி 2 டோஸ் கொடுத்து பார்த்தேன். 3வது டோஸ் கையில் கொடுத்து நீங்கள் செங்கல்பட்டு கற்றுன்னு போங்கன்னு சொல்லிட்டான். நான் என்னால் முடியாதுன்ட்டான். சீரியஸ் கண்டிஷன் ஆகிடுச்சு. ஏன்னாட்டா மருந்தே போகலை உள்ள அவனுக்கு. அதுக்கு பிற்பாடு இங்கேருந்து செங்கல்பட்டுக்கு போனதும் செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டலில் என் பேர் ஃபேமஸ்ஸு.
ம்.
டாக்டர்ஸ் மத்தியில் காஞ்சிபுரம் ஹாஸ்பிட்டலில் கூட கேட்டுக்கிறாங்க. அவர் வாத்தியார் வைத்தியம் பண்ணாருனாக்கா ஃபெயிலியர் வராதுன்னு அந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சுங்கிறாங்க. உங்கள் டாக்டர்ஸுங்களுக்கு எப்படி போகுதோ அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. இந்த செய்யூர் டாக்டருங்களாம் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது பிற்பாடு அந்த வைத்தியத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது தான் அந்த பையனை செத்துட்டான். போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது அதை எடுத்து வந்து காட்டினார் டாக்டர். வாத்தியார் மேலே எந்த தப்பும் கிடையாது, கொடுத்த மருந்து அப்படியே முழுங்கிக்கிறான் அவன். அவர் கொடுத்த 2 டோஸும் 3வது டோஸும் வாயிலுக்குது. இதுக்கு பாருங்க, கொண்டாந்து டாக்டர் ஓப்பனாக கொண்டாந்து எல்லாருக்கும் காட்டிட்டு வாத்தியார் மேலே குறை கிடையாது, மருந்து மேலேயும் தப்பு கிடையாது. ஏன்னு கேட்டால் நம்ம என்ன சொன்னாலும் ஒரு சிலர் செய்கிற தவறால் சில பாதிப்புகள் ஏற்படத்தான் செய்யுது. அது யாருன்னா கூட இருக்கிறவங்க தான் தொல்லை கொடுக்குறாங்க. நம்ம சொல்கிறோன்னாக்கா நம்ம பொறுப்போடு விட்டுட்டு தூரம் போயிடணுங்க. அவங்க இவங்க நடுவில் நடுவில் வந்து என்ட்ரு ஆவாங்க. இப்படி செய்யணும், இப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்னு பார்த்து அவன் பண்ண அவன் முழுங்கிட்டு போட்டான்னா இப்படி முழுங்கினா என்ன ஆகுங்க? ஒரு வெத்து இல்லை. நான் வைக்கிற மருந்து ஏறக்குறைய 1.5 மிளகு அளவு இருக்கும். அதிகபட்சமாக வச்சேன்னா கொஞ்சம் ஃபுல் பவராக வைக்கணும்னு நினச்சேன்னா அதிகபட்சம் 2 மிளகு அளவு அவ்வளோதான் அந்த வெத்திலில் வச்சு கொடுக்குறோம். மருந்து என்னமோ அவ்வளோதான். அது பயங்கரமான பவர் உடைய மருந்து. அதை கொடுத்ததும் இவன் அந்த வெத்தலையை முழுங்கும்போது அடிச்சிக்குது. மருந்தே வரைக்கும் டைரெக்டாக போயிருந்தாக்கா ஒன்றும் கிடையாது. அது மண்ணு சாப்பிட்டான்னா ஒன்றுமே இல்லை, அவன் உயிர் காப்பாற்றப்படுறது தான். அதனால் அந்த மருந்து அதிலிருந்து முதல்ல மென்று சாப்பிட்றா முதல்லன்னு நான் அது கேள்வி அப்படியே முழுங்கணுங்க.
அந்த மென்று அந்த சாறை மட்டும் முழுங்கணும், ம்.
வெத்தலையாடா வெத்தலையாடா அப்படியே மண்ணு அது என்ன இருக்குதுங்க, வெத்தலை தானே ஒரு இலை.
வெத்தலையோட சேர்த்து. பொதுவாக பாம்பு கடிச்சு உங்களை பார்க்கறதுக்கு மருத்துவ பார்க்க வராங்க. எத்தனை டோஸ் வந்தோடனே முதல் டோஸ்லேயே குணமடைஞ்சிருவாங்களா? எத்தனை மணி நேரத்துக்கு ஒரு தடவை டோஸ் கொடுப்பீங்க?
பாம்பு கடிச்சிட்டு அவங்க கூடிய மட்டும் கிட்ட தான் இருந்து வருவாங்க.
இல்லை வண்டியில் கூட வருவாங்க. வந்தாக்கா நான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணாத யாருக்குமே மருந்து கொடுக்க மாட்டேன். டெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு சில மருந்துங்க நான் வச்சுங்கிறோம்.
ஓ, டெஸ்டிங்க்குன்னு மருந்து.
அது தனியாக இருக்குதுங்க.
என்ன மாதிரி டெஸ்டிங்னா என்ன மாதிரி டெஸ்டிங்கு?
சிரியா நங்கன்னு ஒரு இலை இருக்குது.
ஓகே.
அந்த இலையை ஒரு விதத்தில் சாதாரணமாக ஒரு இலையை கொடுத்தா கூட வாந்தி வரும். அதை ஒரு 6-7 இலை பறித்து கசிக்கு அது என்னன்னு தெரியாத அதை கொடுத்து மண்ணு சாப்பிடணும். அவன் மண்ணு சாப்பிட்டான்னா அவனுக்கு ஃபுல் பாய்சன் இருக்குதுன்னு அர்த்தம். ஆனா பாய்சன் இல்லைன்னு அர்த்தம். அந்த பாய்சன் இருக்குதுன்னு சொன்னாக்கா நாங்கள் இந்த மருந்து அப்போ தான் மருந்து பயன்படுத்துவோம். என் மருந்தை அந்த மருந்தை வெத்தலையில் வச்சு கொடுத்தோம்னா மண் சாப்பிட்றான்னா சாப்பிட்டான்னா எந்தாண்ட ஃபெயிலியர் ஆகலை. ஒரே ஒரு பையன் செத்தான், அது எடை நாட்டு பையன், அது ஏன் தப்பு இல்லை, அவன் முழுங்குனதால செத்தான் அப்படின்னுட்டு டாக்டருங்களே சொல்லிட்டாங்க. அது நான் சொல்லலை, செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டல் டாக்டருங்க. வாத்தியார் கொடுத்த மருந்து மேலே தப்பு இல்லை, அவன் அப்படியே முழுங்கி இருக்கிறான். அதிலேருந்து மண்ணு முழுங்குன்றத எனக்கு கட்டாயமாயிடுச்சு. இப்போல்லாம் யாருக்கும் மருந்து கொடுத்துட்டு அப்படியே சூறக்கெல்லாம் போக மாட்டேன். அதை மண்ணு முழுங்கு என் எதிரில் சாப்பிடணும் இவங்களாம் ஸ்டைலாக காட்டிடுவாங்க. அது மாதிரி பண்ணுறதால தான் அது வருதே தவிர நாட்டு மருந்து தாங்க இந்த இதுக்கு விஷக்கடிகளுக்கு மிக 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 சிறந்தது.